அமைச்சர் சேகர் பாபு இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் மாநகர பகுதிகளில் நாய்கள் மற்றும் மாடுகளால் ஏற்படும் பாதிப்புகள், இதுவரை மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளிக்க மாநகராட்சி ஆணையாளர் radhakrishnan இடம் கேட்டுக்கொண்டார்.
அமைச்சர்கள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
சார்,
மாட்டு உரிமையாளர்களிடம் என்ன சார்?
மாட்டு உரிமையாளர் மேலே கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறவங்க அவர்களுக்கு இப்போ அந்த சட்டத்தின்படி இடம் இருந்தால் லைசன்ஸை பரிசீலிக்கணும்னு சொல்லியிருக்கோம். இடம் இல்லைன்னா அதை வந்து நம்ம தெருவை நம்பி மாடு வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். குறிப்பாக இந்த பஃபலோ, இது வந்து ஒரு எருமை, அது வந்து யாருமே ஓனர்ஷிப் கொண்டாடலை, சற்று ஒரு உடல்நலை குறைவாக இருக்கிற மாதிரியும் தெரிந்தது. ஸோ அது பெரம்பூரில் இம்பவுண்ட் பண்ணி கண்காணிக்கப்படுகிறது.
உரிமை கோராத மாடுகள் நம்ம என்ன சார்?
அது நம்ம அடுத்தது கோஷாலயம் அந்த மாதிரி அனுப்பிச்சி விட்டுருவோங்க.
சார், இந்த சம்பவத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த தெருநாய் கருத்தடைப்புக்கு வந்து தனியாக குழு அமைச்சிருந்தோம். அந்த குழு வந்து எந்த அளவு சார் செயல்பட்டுட்டு வராங்க?
ஓகே, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேங்க, ஏபிசி ப்ரோக்ராம்ல இந்தியாவிலேயே சென்னை மாநகராட்சியில் தான் 15,000 கருத்தடை பண்றோம். வேற எந்த மாநகர ஒரு 7 ஆண்டுல 1 லட்சம் பண்றோம். ஆனாலும் ஏன் நாய்க்குட்டி போடுறதுன்னா, கர்ப்பிணி நாய்களை கருத்தடை பண்ண முடியாது, பாலூட்டும் நாய்களை கருத்தடை பண்ண முடியாது, தெருவில் ஏதாவது ஒரு இரண்டு நாய்கள் ஆண் நாய்களும் அந்த மாதிரி கருத்தடை இல்லாமல் தப்பித்து கொண்டு வருது. அந்த மாதிரி உள்ளதும் நம்ம ஒன்றிய அரசு அனிமல் வெல்ஃபேர் போர்டு கூட கவனத்துக்கும் கால்நடைத்துறை மூலமாக கொண்டு போகிறது. இந்த சட்டத்தில் சற்று திருத்தங்கள் தேவை என்று சொல்லிட்டு இருக்கோம். Thank you.
Sir, இது அசம்பாவிதங்கள் நடக்கும்போது மட்டும்தான் கார்பரேஷன் வந்து இந்த மாதிரி.
அது ஒரு முற்றும் தவறான கருத்து. நீங்க யார் வேணாலும் எங்களோட கருத்தடை மையத்துக்கு எந்நேரம் வேணாலும் போலாமா. அதே மாடு ஆண்டோட்டுக்கு நீங்க செய்தி வந்து அதை பார்க்குறீங்களே தவிர்த்து ஒவ்வொரு நாளும் மாடு பிடிக்கும் நிகழ்வு நடக்கிறது, ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து நாய்கள் பிடிக்கும். ஆனா சில சட்டத்தில் சில மாற்றங்கள் விதிமுறையில தேவைப்படுறது. இப்ப இருக்கிற சட்டங்கள்ல நம்ம மாடை பேன் பண்ண முடியாது. அதே மாதிரி நாயை பொறுத்த வரைக்கும் நம்ம கருத்தடை பண்ணி அதே இடத்துல விடணும். பொது அறிவுக்கு அது புரியாத பல பேருக்கு இருக்கு, எங்களுக்கும் சில சவால்கள் இருக்கு. ஸோ இதை நாங்கள் வந்து அந்த விதிமுறைகள் திருத்தம், அது அனிமல் வெல்ஃபேர் போர்டுங்கிறது ஒரு தேசிய அளவில் ஒரு விதிமுறை, உச்சநீதிமன்றம் உறுதிப்பட்ட இதனால.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.